ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் 4 வருடங்கள் 8 மாதங்கள் இந்த உபன்யாசம் ப்ளஸ் சந்தை இந்த ஜூமில் பண்ணிட்டு இருக்கோம். இதில் இன்னைக்கு ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயண பட்டத்திரியால் இந்த வாத்தரோக நிவர்த்திக்காக குருவாயூரப்பனின் மேல் சமர்ப்பிக்கப்பட்ட ஸ்ரீமன் நாராயணீயம் 86வது தசகம் சால்வன் வதம் பாரத போர் வேண்டிய பிரயத்தனங்கள் அத்தனையும் அங்கு ஆயத்தங்கள் செய்து கொண்டே இருக்கா. இந்த ஆயத்தங்கள் என்னென்ன செய்கிறா? ஒரு பக்கம் மந்திராலோச்சனை நடக்கிறது, ஒரு பக்கம் பகவானுடைய தூது போகிறது. இந்த தூது போனதுக்கு அப்புறமா துரியோதனன் பகவான்கிட்ட வர்றது, துரியோதனனும் அர்ஜுனனும் வந்து பகவான்கிட்ட பாண்டவரும் அதாவது சேனையும் பகவானும் வேணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறது. இவர்களெல்லாம் எடுத்து செல்கிறது. இது அஸ்தினாபுரத்துக்கு தூது போகிறது. பீஷ்ம துரோணர் முதலியவர்களெல்லாம் சந்திக்கிறது. இவை அனைத்தையும் ஒரே ஸ்லோகத்தில் கொண்டு வந்துடுறார். அத்தகா பிறகு இந்த பிரயத்தனம் எல்லாம் நடக்கிறது. பிரயத்தனம் நடக்குச்சு. அங்கே என்னென்ன மந்திராலோசனைகள் நடக்கிறது. மந்திராலோசனைகள் நடக்கும் பொழுது அர்ஜுனன் தங்களுக்கு மட்டும் சகாயமாக வேண்டப்பட்டு துரியோதன யாதவ சேனைகளை கொடுத்து, துரியோதனன் என்ன கேட்கிறான்? எனக்கு தங்களுடைய யாதவ சேனைகள் முழுவதும் வேண்டும் அப்படின்னு கேட்கிறான். அர்ஜுனனுக்கு சகாயமாக தான் மட்டும் வேண்டும் அப்படின்னு அர்ஜுனன் நினைக்கிறான். அதே மாதிரி ரெண்டு பேருடைய அபிலாஷைகளையும் பூர்த்தி செய்கிறான் பகவான். அதற்கு அடுத்தது பாண்டவ துரோண தௌத்ய கிருத்து தூது செல்கிறான். பாண்டவர்கள்ட்டேருந்து கௌரவர்கிட்ட தூது போறான். எங்க? ஹஸ்தினாபுரம் சென்றீர்கள் அல்லவா அப்படின்னு கரிபுரம் அகமஹ, அஸ்தினாபுரம் சென்றீர்கள், தூது போனீர். தூது போற இடத்துல பீஷ்ம துரோண முதலானவர்கள் வெகுமானிக்க தகுந்தவர்களாக அந்த இடத்துல துரியோதனன் நிராகரிக்கப்பட்டு என்ன ஆறுது? அந்த இடத்துல துரியோதனன் ஒரு காரியம் ஒன்று பண்றான். அதை நம்ம மகாபாரதத்தில் பார்த்துருப்போம். அவன் பகவானை கவிழ்க்க வேண்டும் அப்படின்னு அந்த தன்னுடைய சகினியோடும் மற்றவர்களோடும் ஒரு சின்ன விஷயங்கள் பண்ணி பகவானை ஏமாற்றலாம்னு நினச்சிட்டு இருக்கான். ஆனால் எதுவுமே இல்லை. அந்த இடத்துல ஒரு விஸ்வரூபத்தை காண்பித்து விட்டு திரும்பி விட்டீர்கள் அல்லவா அப்படின்னு சொல்றார். முனிவர் சதஸில் விஸ்வரூபம் வியாவிருண்வன், விஸ்வரூபத்தை தாங்கள் காண்பித்து பட்டணத்தை கலங்க செய்து ஆகதகா ஆபூஹு அப்படிங்கிறார். திரும்பி வந்து விட்டீர்கள் அல்லவா அப்படின்னு ஒரே விஷயத்துல அந்த பாண்டவர்கள் கௌரவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சகாயம் வேண்டதும் மந்திராலோசனை நடக்கிறதும் திரும்ப பகவான் தூது போறதும் அங்கே ஒரு விஸ்வரூபத்தை காண்பிக்கிறதும் திரும்பவும் வந்து விடுவதும், வந்து விட்டா என்ன அர்த்தம்? அடுத்தது போர் தான். போர்னா என்ன? போர்ல அர்ஜுனனுக்கு தேர்ப்பாகனாக இருக்கிறது, அர்ஜுனனுக்கு சாரதியாக இருந்து கௌரவர்களை அழிப்பதற்கு உதவுவது, அதுதானே அடுத்தது. அதை சொல்றார். ஜிஷ்ணோஸ்துவம் krishna சுத கலு சமரமுகே பந்துகாதே தயாலும் கிண்ணம் தம் வீக்ஷ வீரம் கிமபி கிமித மைசகே நித்திய ஏகோ யா ஏகஹ அயம் ஆத்மா கோ வத்யஹ கோ அத்ர ஹந்தா தஹித வதபியம் புரோஜ்யமய்யர்பிதாத்மா பித ஆத்மா தர்மியம் யுத்தம் சரேதி பிரகிருதி மனயதா தர்ஷயன் விஸ்வரூபம். இதற்கு அடுத்தது, அதாவது ஹே krishna, கிருஷ்ணம் துவம் கலுகு, தாங்களும் எப்படி இருக்கீர்? அர்ஜுனனுக்கு தேர்ப்பாகனாக அல்லவோ இருந்தீர் அப்படின்னு சாதிக்கிறார். விஷ்ணோஹோ சூதஹா, தேர்ப்பாகனாக இருந்து கொண்டு யுத்த ஆரம்பத்திலே வீரனான அர்ஜுனனுக்கு என்ன புகட்டினீர்? கீதையை உபதேசம் செய்தீர்கள். பந்துக்களை கொல்வதில் அவனுக்கு இருந்த சங்கடத்தை கருணையுடன் கேட்டுக்கொண்டு அவனுக்கு இருந்த வருத்தத்தை கண்டுகொண்டு, ஓ நண்பனே, ஐ சகே இத்தம் கிம், ஓ நண்பனே இது என்ன? ஆத்மா அழிவில்லாதது, அயம் ஆத்மா நித்யஹா ஏகஹா, இது அழிவில்லாதது, ஒன்றே ஒன்று அப்படிங்கிறத எப்படி கண்ணதாசன் ஒரு பாட்டில் சொன்னாரோ அதே மாதிரி ஒரே ஸ்லோகத்தில் சொல்லிடுறாரு. அத்திர வத்யஹா கஹ, இவ்வுலகத்தில் கொல்லப்படுவன் யார்? ஆத்மாவிற்கு அழியேது, முடிவும் இல்லை அழிவும் இல்லை, இந்த ஆத்மா கொல்லுவதும் இல்லை கொல்லப்படுவதும் இல்லை. ஹந்தாஹா கஹ தது இக, இந்த ஆத்மா கொல்லப்படுவதும் இல்லை கொல்லுவதும் இல்லை. ஆகையால் இந்த பயத்தெல்லாம் விட்டுடு, இப்பொழுது அது முக்கியமே இல்லை. இந்த வதம் அப்படிங்கிறது நீ கொல்ல போறதும் இல்லை, அவர்கள் கொல்லப்படுவதும் இல்லை, அவர்களுடைய ஆத்மா அழிவதும் இல்லை. எல்லாவற்றையும் விட்டுவிட்டு என்னிடம் மனத்தை செலுத்து, என்னில் மனத்தை செலுத்து. மயி அர்ப்பித்த ஆத்மா, என்னிடம் உன்னுடைய மனதை செலுத்து. தர்ம நெறி தவறாமல் யுத்தம் செய். தர்மிய யுத்தம், தர்மத்தை தவறாமல் யுத்தத்தை செய்து சர இதி, அந்த யுத்தத்தை நீ செய்வாயாக, நீ புரிவாயாக என்று இந்த இடத்திலும் விஸ்வரூபம் தர்ஷயன்னு விஸ்வரூபத்தை காண்பித்து இந்த இடத்தை தாங்கள் பிரகிருத்திம் அந்யதாக இயல்பை அடைய வைத்தீர்களல்லா, அவனுடைய டவுன் டு the earth அவனை அழைத்து கொண்டு வந்து விட்டீர்கள் அல்லவா. ஒரே ஸ்லோகத்தில் அவனுக்கு எல்லா விதமான அந்த கீதோபதேசத்தை முடித்து அவனை அமைதிப்படச் செய்து அவனுக்கு தன்னுடைய விஸ்வரூபத்தை காண்பித்து, அதாவது அந்த இடத்துல நான் காண்பிச்சுட்டேன், அங்க யாரு யாருக்கெல்லாம் பார்க்க முடிகிறதோ அவர்களெல்லாம் பார்த்தார். துரியோதனுடைய சபையிலே பல பேர் இருக்கா, ஆனா எல்லாராலும் krishnaனுடைய விஸ்வரூபத்தை பார்க்க முடிந்ததா என்றால் இல்லை. யாருக்கு அந்த அனுகிரகம் கிடைத்ததோ அவர்கள் மட்டும்தான் பார்த்தார்கள்.
அதனால ஒரு காம்பன்சேஷன் இந்த இடத்துல அர்ஜுனன் நரநாராயணனாக அவதாரம் பண்ணினதுனால அர்ஜுனனுக்கும் தான் தான் இது, நீ இதை உணர்ந்து கொள்வாயாக அப்படிங்கிற ஒரு கீதோபதேசத்தை முழுவதுமாக ஒரே ஸ்லோகத்துல சொல்லி முடிச்சிட்டார். அடுத்தது பக்தோத்தம்சே அத பீஷ்மே தவ தரணி பரக்ஷேப கிருத்யைக சக்தே நித்யம் நித்யம் விபந்தயதி யுத சமதிகம் பிராப்த சாதே ச பார்த்தே நிശ്ചத்வ பிரதிஜாம் விஜஹரித வரம் விஜஹதரி வரம் தாரயன் குரோதசாலி வாதாவன் பிராஞ்சலிம் தம் நத சிரசாக மத வீக்ஷ்யோ மோதாத பாகாக. அதாவது யாரு எப்படிப்பட்டவன் பீஷ்மன்? பக்த சிரோமணியான பீஷ்மர் அப்படிங்கிறார். பக்தோத்தம் சே பக்த உத்தமசே, பக்தியிலேயே உத்தமராக விளங்கக்கூடியவர்கள். பக்தோத்தம் சே பீஷ்மக ஏவ. அவருக்கு என்ன, அவர்கிட்ட சொல்றார் என்ன ரீசன் அப்படின்னு சொல்றார், பூமி பாரத்தை ஒடுக்குவதற்காகத்தான் தான் அவதாரம் எடுத்தேன் அப்படிங்கிறத உணர வைக்கிறாராம் பகவான் பீஷ்மருக்கு. தாங்கள் செய்ய வேண்டியதனை பூபாரத்தை ஒடுக்குவதற்காகவே இந்த பிருத்திவியிலேயே நான் ஈடுபட்டு ஒவ்வொரு நாளும் அதை செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு பீஷ்மருக்கு பக்தியினால் உணர வைத்தார் அப்படின்னு சாதிக்கிறார் பட்டத்தை. 10,000த்திற்கும் அதிகமான சேனைகளை கொல்லவும், இருக்கக்கூடிய சேனைகள் 10,000 அப்படின்னு இங்கே சொல்லக்கூடியது ஆயுதகா, அது அவனி மிருத்யுதம் அப்படின்னு ஒரு பாடம் இருக்கு அப்படின்னு. அந்த 10,000 சேனையும் இல்லை, 10,000 அசுரர்களால் அரசர்களால் கொண்டு வரப்பட்ட சேனைகள் அப்படின்னு அது சாதிக்கிறதா. இதையெல்லாம் எடுத்து அர்ஜுனனை சோர்வடைய செய்யாமல் தாங்கள் ஆயுதம் எடுப்பதில்லை என்ற பிரஜையை உபேட்சித்து கோபமடைந்தவர் போர் சக்கராயுதத்தை தாங்களே எடுத்து அந்த எடுத்துக்கொண்டு வந்து ஓடி வந்து பீஷ்மரை தலைகுனிய செய்து அஞ்சலி செய்தவராகி பிறகு சந்தோஷத்துடன் திரும்பி சென்றீர்கள் அல்லவான்னு ஒரே ஸ்லோகத்தில் முடிச்சுட்டார். இது நம்ம பாரதத்தில் கேள்விப்பட்டிருக்கோம். இது அத்தனையும் கதைகள். என்னென்னலாம் நடந்தது அந்த இடத்திலே, போர் புரிகிற இடத்திலே என்ன பகவான் சபதம் செய்தான், அது ஏன் சபதம் செய்தால், பீஷ்மரால் தான் சக்கராயுதம் எடுக்க மாட்டேன் அப்படின்னு செய்த சபதம், அதன் பிறகு பீஷ்மர்னாலேயே வேறொருவனை கொல்வதற்காக சக்கராயுதத்தை எடுத்து ஒரு 2 துளிகள் நாழிகைகள் சூரியனை மறைப்பதற்காக சக்கராயுதம் எடுத்து அதே பீஷ்மர் வந்து அதை விடுவிக்கும் போது பீஷ்மருக்கு தன்னுடைய சுயரூபத்தை காட்டி சந்தோஷம் அடைய செய்தீர்கள் அல்லவா அப்படின்னு ஒரே ஸ்லோகத்தில் முடிச்சுட்டார். இது முடிச்ச உடனே இது என்ன ஆகுது, இதற்கு அடுத்தது நேராக அங்கே போயிடுறார். எங்கே போறார்? நாராயணஸ்திரம் அப்படிங்கிற ஒன்று, விஷ்ணுனுடைய அஸ்திரமான நாராயணஸ்திரத்தை எடுத்தீர்கள் அல்லவாங்கிறது அடுத்த ஸ்லோகத்தில் சாதிக்கிறார். அது எதற்காக வருகிறது? சக பீம துரியோதனோயோ கதாபியம், துரியோதனனுக்கும் பீமனுக்கும் கதாயுத்தம் நடக்கிறதை பற்றி சொல்லக்கூடியதா. யுத்தே துரோணஸ்ய ஹஸ்தி ஸ்திரண பக தத்தேரிதம் வைஷ்ணவாஸ்திரம் வக்ஷஸ்யா தத்த சக்கர சகித ரவிமகா பிரார்த்தயத் சிந்துராஜம் நாகாஸ்திரே கர்ணமுக்தே க்ஷிதம் அவமயான் கேவலம் கிருத்த மௌலிம் தத்தே தத்ராபி பார்த்தம் கிமிவ நகி பவான் பாண்டவானாம் ஆகர்ஷீத்து. ஒரே ஸ்லோகத்துல எல்லாத்தையும் அடுத்ததுல நாகாசுரம் எடுத்தது, யானை மேல் திடமாக போர் புரியக்கூடிய துரோணர், அதாவது அஸ்வத்தாமாக அதக குஞ்சரகா என்ற வார்த்தையை சொல்வதற்காக துரோணர் அழிவதற்காக யானை மேல் யானை என்ற வார்த்தையை உபயோகித்தது, யானையால் கொல்லப்பட்டது. அடுத்தது நாகாசுரம் எடுத்தது புதல்வனான யாரு, நரகாசுரன் புதல்வனான பகதத்தன் பிரயோகப்படுத்துறான். எதை? நாராயணஸ்திரத்தை. யார் மேல? அர்ஜுனன் மேல. அதை தாங்கள் வாங்கி கொண்டீர்கள் அல்லவா, அந்த அஸ்திரத்தை வக்ஷசி அத்யுதா ஆகதா வக்ஷசி வக்ஷஸ்யா அதத்த அப்படிங்கிற ஆதத்த, அதாவது மார்பிலே வக்ஷஸ்தலம், இந்த மார்பிலே தாங்கி கொண்டீர்கள் அல்லவா அப்படின்னு சொல்றார். அடுத்தது சக்கராயுதத்தால் மறைக்கப்பட்ட சூரிய கிரணங்களை உடைய ஜெயத்ரதனை கொண்டீர்கள். கர்ணால் பிரயோகிக்கப்பட்ட நாகாஸ்திரத்தை பூமியை தாழ்த்தி என்ன நாகாஸ்திரேன கர்ம முக்தே க்ஷிக்திம் அவனமயனு, இந்த பூமியை ஒரு துளி தாழ்த்தி அந்த இடத்தில் அர்ஜுனனை காப்பாற்றினீர்கள் அல்லவா, நாகாஸ்திரம் வர்றபோது காப்பாற்றினீர்கள் அல்லவா, கிரீடம் மட்டும் தலைக்கு வந்தது, தலை பாகையுடன் சென்றது என்று சொல்லும்படியாக கேவலம் கிருத்த மௌலிம், அந்த கிரீடம் மட்டுமே அறுத்து செல்லப்பட்டு தத்ரையே தாங்கள் காப்பாற்றினீர்கள். இது மட்டுமா krishna, இவரே நீ எவ்வளோ பண்ணிருக்க, நீ என்னதான் பண்ணல பாண்டவருக்குன்னு அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறது. பவான் பகவானே தாங்கள் பாண்டவானாம் ஹி கிம் இவ ந ஆகாஷித்து, நீ பாண்டவர்களுக்குன்னு நீ என்னதான் பண்ணல சொல்ல, எவ்வளோ பண்ருக்கு, இதுக்கு மேல என்னால சொல்ல முடியல, எவ்வளோத்தையும் முடிச்சிடுறேன். அடுத்தது என்ன ஆகுதுன்னா, இந்த பகவான் என்ன பண்ணிருக்கான், கூட இருந்தவன் முதல்ல விதுரர் அந்த பக்கம் அனுப்பிச்சிட்டார்.
இந்த பக்கம் இவர் கிளம்பி போயிடுறார். யாரு? பலராமன். நைமிஷாரண்யத்துக்கு நான் தீர்த்த யாத்திரை போறேன்னு நைமிஷாரண்யத்துக்கு தீர்த்த யாத்திரை கிளம்பிடுறார். அங்க அவர் என்னென்ன பண்றாருங்கிறத ஒரே ஒரு ஸ்லோகத்தை முடிச்சிடுறார். நைமிஷாரண்யத்துக்கு சென்ற பகவான் பலராமன் என்ன பண்றார் அப்படிங்கிறது. யுத்தாதௌ தீர்த்த காமீச கலு ஹலதரோ நைமிஷாரண்ய க்ஷேத்ரே விச்சன் அப்ரயத் யுத்தாய் சுத க்ஷய கிருதத சூதம் தத்பதே கல்பயித்வா யஜ்ஞக்கு நம் பல்லவம் பல்வலம் பர்வணி பரிதலயன் நாத தீர்த்தோரணாந்தே சம்பிராப்தோ பீம துரியோதன ரண மசமம் வீக்ஷய யாத புரீந்தே. யுத்தத்துடைய ஆரம்பத்திலேயே யாரு? பலராமன் தீர்த்த யாத்திரை சென்றார். அந்த இடத்திலே தீர்த்த யாத்திரை பலராமன் கலு தீர்த்த யாத்திரை சென்ற இடத்துல எங்க சென்றார்? நைமிஷாரண்ய க்ஷேத்திரம், நைமிஷாரண்ய க்ஷேத்திரத்திற்கு சென்றார். இங்க நைமிஷாரண்ய க்ஷேத்திரத்துக்கு செல்லச்சு என்ன ஆகுது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சமயத்துல திமிர் வந்துடுறது. சுவாமி இவர் பகவான் பல சமயங்கள்ல காட்டுறார், இருந்தாலுமே நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது எல்லாம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி பகவான் நைமிஷாரண்ய கஷேத்திரத்துக்கு பலராமன் போச்சு. அங்க சூத பௌராணிகர் என்ன பண்றா, மரியாதையே கொடுக்கல. யாரா இது முன்னாடி இருக்கிறவா கட்டியம் கூறுறா. அந்த இடத்துல கட்டியம் கூறுதல்னு சொல்லுவா. பகவான் வரச்சே அந்த நம்ம இப்போ ஏழை பண்ணச்சே பார்க்கலாம், பெருமாளை ஏழை பண்ணச்சே கட்டியம் கூறுதல் பகவான். நம்ம இதை வந்து சில இடங்கள்ல நல்ல இடத்துல சில இடங்கள்ல பார்க்கலாம். அதெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வந்துடுத்து. ஏன்னா 5 நாள் கல்யாணம் இப்போ அரை நாள் கல்யாணம் ஆயிடுச்சு இல்லையா, அந்த மாதிரி அதுவும் குறைஞ்சிட்டே வந்துடுத்து. எல்லாம் குறைஞ்சிட்டே வந்து இப்போ பெருமாள் ஏழை பண்ணி வெளியில ஏழை பண்ணிட்டு திரும்பி உள்ளுக்குள்ளே அழிச்சுன்னு போனால் போகிறோம் லெவலில் கட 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 முடிச்சு போகணும், விஷயத்தை முடிக்கணும் அப்படிங்கிற அளவு வந்துடுத்து. அந்த மாதிரி அந்த காலத்தில் பெருமாள் இவர் வரச்சே பலராமன் இங்கே வரார், பலராமன் இங்கே வராருன்னு முன்னாடி வந்தவா கட்டியம் கூறினாலாம். எதையுமே மதிக்கிற சூத பௌராணிகர்கள் எதையுமே மதிக்காத பகவானை ஏளனம் பண்ணணும், பலராமனை நிந்திக்கணும் அப்படின்னு உட்கார்ந்திருந்தவா சொல்லிருக்கா. பகவான் வரார், நீங்கள் இது பண்ணுங்க, மரியாதை பண்ணுங்கன்னு. என்னால் மரியாதை பண்ணக்கூடாது, எவன் வந்தாலும் வந்து என்ன செய்ய முடியும்? ஏன்னா அவருக்கு சூத பௌராணிகருக்கு டைம் முடிஞ்சு போச்சு. அதனால என்ன பண்றாராம், சூத பௌராணிகரை கொன்று விடுகிறார் அப்படிங்கிற பலராமன். ஏன் சுவாமி பலராமன் ஒரு மனுஷன் ஏந்திருக்கல, தனக்கு மரியாதை கொடுக்கலங்கிறதுக்காக கொல்லலாமான்னு கேட்டால் அது ஒரு பெரிய கதை. நம்ம சாதாரணமாக பார்க்குற மாதிரி இல்லை. இப்போ நாம் சாதாரணமாக பார்க்குறோம், எதை சந்திரனை பார்க்குறோம், இது சப்தமி அஷ்டமி போது சந்திரன் வளர்பறை சந்திரனை பார்க்கச்சே எப்படி இருக்குன்னா 50% இருக்கும். அப்படியே ஒரு பவுலை கட் பண்ண மாதிரி இருக்கும் சந்திரன்.
ஏன் சுவாமி நிழல் மறைக்கிறது அப்படின்னு சொன்னோம்னா அப்படியே ஒரு ஷேப் வடிவில் தானே இருக்கணும், அந்த நிழல் மறைக்கணும். பார்க்கச்சே நம்மளுக்கு அப்படியே ஆஃபாக கட் பண்ண மாதிரி இருக்குது, ஆப்பிளை பாதி கட் பண்ண மாதிரினா இருக்குது, நிழல் மறைக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னா இங்கேருந்து நம்ம பார்க்கறதுக்கு அப்படி இருக்குது, அது உள்ளே நடப்பது வேற விஷயங்கள். அந்த மாதிரி சூத பௌராணிகருக்கு டைம் வந்துடுத்து, அவர்களுக்கு மோட்சம் அருள வேண்டி பகவான் பலராமன் அவர்களை கொன்றான் அப்படின்னு சொல்றார். அடுத்தது இந்த இவர் என்ன பண்றார், ஒரு இடமா தீர்த்த யாத்திரை வந்துட்டே இருக்குச்சே, பருவகாலங்கள்லாம் யாகங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கார். ஒரு இடத்து யாகம் பண்ணச்சே பல்வலன் அப்படிங்கிற ஒரு அரசன், அந்த அரசன் இந்த யாகத்தை வந்து தடுக்கிறான். நாம முதல்ல பார்த்தோம், யாகத்தை தடுக்கிறதுன்றது நிறைய பேருக்கு சகஜமாயிடுது சுவாமி. யாருக்கு? சரஸ்வதியில் ஆரம்பிச்சு இந்திரன்ல ஆரம்பிச்சு எல்லாருக்கும் சகஜமாயிடுது. அந்த மாதிரி இந்த கதையெல்லாம் கேட்டிருப்பான் போட்டிருக்கு பல்வலன்ற அரசன். இந்த யாகத்தை தடுக்கணும் கெடுக்கணும், தன்னை விட அடுத்தவன் மேலே வந்துடக்கூடாது அப்படி இவன் வந்து பலராமன்கிட்ட தீர்த்த யாத்திரை பண்ணிட்டு இருக்கிற பலராமன்ட்டு வந்து முறையிடுறான். சுவாமி இந்த மாதிரி பல்வலன்ற அரசன் எங்கள் யாகங்களை எல்லாம் தடுக்கிறான் அப்படின்னுட்டு அந்த பல்வலன் அப்படிங்கிற அரசனையும் கொன்று அவனுக்கும் மோட்சம் தரார். மோட்சத்தை முடிச்சுட்டு தீர்த்த யாத்திரையை முடிச்சுட்டு நேர திரும்பி வரச்சே என்ன ஆகுதுன்னா, இந்த பீமனுக்கும் துரியோதனத்தும் சண்டை நடந்துட்டு இருக்கு. இது கதாயுதம் சண்டை. இவருக்கு எப்படி நம்ம முதல்ல பார்த்தோமோ நாராயணபட்டத்திற்கு போர் அடிச்ச மாதிரி இவருக்கும் போர் அடிச்சிருத்து. என்னடா இது போகிற இடத்துலலாம் இப்படியே ஒரே சண்டையா இருக்கு அப்படின்னு கொஞ்ச நேரம் இருந்து பார்க்குறார். ஐயோ என்னாலலாம் இது சமாளிக்கவே முடியாது, நான் துவாரகைக்கு போகிறேன், krishna நீ இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு வேடிக்கை இருந்துட்டு மிச்சம் மீதி இருக்கிறத முடிச்சுட்டு நீ வந்து சேரு, நான் ரெண்டு பேரை கொண்டுட்டு வந்ததே போகிறோம் எனக்கு, சூத பௌராணிகனை கொண்டது, அடுத்தது பல்வன்ற அரசனை கொண்டது, நான் தீர்த்த யாத்திரைக்குன்னு போயிட்டு வேற ஏதோ காரியத்தை முடிச்சுட்டு வந்துட்டேன், இங்கே செய்யக்கூடாதுங்கிற ஒரு காரியத்துக்காக தான் நான் தீர்த்த யாத்திரையே போனேன். ஆனால் அந்த இடத்துல அவர்களுடைய டைம் முடிஞ்சிருத்து அப்படிங்கிறதுக்காக என்னை நீ அங்கே அனுப்பிச்சு வச்ச போல் இருக்கு, இதுவே போகிறேன் எனக்கு, நான் துவாரகைக்கு போகிறேன் அப்படின்னு இவர் என்ன பண்ணிட்டாராம், தே புரியும் யாதகா நேர துவாரகை கிளம்பிட்டாராம். பீம துரியோதனாரணம், அந்த பீமனுக்கும் துரியோதனுக்கும் நடக்கக்கூடிய கதாயுதம் அந்த சண்டையானது முடிவடையதாக தெரியவே இல்லையே, நான் கிளம்புகிறேன் அப்படின்னு இவர் கிளம்பிட்டார். அதற்கு அடுத்தது அந்த சண்டை எப்படி முடிவடைகிறது நமக்கு தெரியும். இவர் வந்து krishna வந்து பீமனுக்கு ஒரு சமிக்ஞை பண்றார். முதல்ல எப்படி இவனுக்கு சமிக்ஞை பண்றாரோ இதே கதாயுதத்தில் வேற ஒருத்தனை கொன்றது போது சமிக்ஞை பண்றது திருப்பி போட்டதுனால ஏதாவது கதாயுதத்தில் ஈக்குவலாக சண்டை போடுற போது அந்த மாதிரி இப்போ இவர்களுக்கு சண்டை போது இந்த இடத்துல அடி அப்படின்னு துரியோதனனுக்கு அவனுடைய காலம் முடிய போறதுன்னு சமிக்ஞை செஞ்சு துரியோதனை மோட்சத்திற்கு அனுப்பிவிட்டு அடுத்த ஸ்லோகத்துல மிச்சம் இருக்கக்கூடிய, அது மிச்சம் இருக்கிறதுன்னு கொஞ்சம் நஞ்சம் பாக்கி இருக்கு, யார் அசுத்தாமனுடைய பிரயோகம் பாக்கி இருக்கு, அசுத்தாமன் செஞ்ச செயல்கள் பாக்கி இருக்கு, அந்த அசுத்தாமனுடைய செயல்கள், அதனால் உண்டான விளைவுகள், அதற்காக பகவான் எடுத்த பகவானால் காப்பாற்றப்பட்ட ஒரு விஷயம், இதையெல்லாம் சொல்றார். இந்த இடத்துல சொல்றார் பாருங்கோ, பாகவதம் சாதிக்கிறது. ச பீம துர்யாதனையோ கதாபியாம் யுத்தியதோ மிருதே வாரயிஷ்யன் வினசனம் ஜகாம யதுநந்தன. அந்த அந்த இடத்துல ரெண்டு பேருக்கும் கதாயுதத்தை கண்டு கழிக்க முடியாமல் எவ்வளோ நாள் இந்த யுத்தம் போயின்னு இருக்குன்னு போர் அடிச்சு போய் வாரயிஷ்யன் வினசனம் ஜகாம யதுநந்தன. அந்த பலராமன் என்ன பண்றான், யதுநந்தன் இந்த இடத்தை விட்டு துவாரகைக்கு கிளம்பி விட்டார் சண்டை நடக்கும் இடத்திலிருந்து அப்படின்னு இந்த ஸ்லோகம் சாதிக்கிறது. அடுத்தது அஸ்வத்தாமனுடைய விருத்தாந்தம் வருது. சம்சுப்த திரௌபதேய க்ஷபண ஹததியம் திரௌணிமேத்யே துவதுக்தியா தன்முக்தம் பிரம்மாஸ்திரம் சமஹிருத விஜயோ மௌலிரத்னம் ச ஜஹ்ரே உச்சித்யை பாண்டவானாம் புனரபி ச விஷ யுத்தரா கர்ப்பமாஸ்திரே ரக்ஷனு அங்குஷ்டமாத்திரஹ கில ஜடரம காசக்கரபாணிர் விபோத்வம். அதாவது விபுவே, தூங்கிக் கொண்டிருந்த திரௌபதியின் பிள்ளைகளை கொன்றான் அஸ்வத்தாமா. எதனால? அறிவு கெட்டு போச்சு. இது ஒரு அந்த விருத்தாந்தத்தை நம்ம பார்ப்போம். மகாபாரத யுத்தத்திலே அஸ்வத்தாமனுக்கு ஒரு கோபம் வந்துள்ளது. தன்னுடைய தகப்பனாரை கொன்றவனை அவனுடைய பூண்டு புழி இது இல்லாமல் நான் கொன்று விடுவேன். எப்படி இதற்கு முன்னாடி பரசுராமன் ஒரு ஆக்ஞை எடுத்துட்டாரோ அந்த மாதிரி இந்த இடத்துல யாரு அஸ்வத்தாமன் ஒரு பிரதிஜை எடுத்துக்கிறார், நான் இவளெல்லாம் கொன்று விடுவேன் அப்படின்னு. அதனால என்ன பண்றார், பஞ்ச பாண்டவர்களை குழந்தைகளை அஸ்வத்தாமன் கொண்டு விடுகிறார். அதனால் பிரயோகிக்கப்பட்ட பிரம்மாஸ்திரம் இது என்ன ஆகுது, தாங்கள் ஆக்ஞையினால் அர்ஜுனன் உபசம்ஹாரம் பண்ணினான். இந்த பிரம்மாஸ்திரம் வருது. இந்த பிரம்மாஸ்திரத்துக்கு என்ன பண்ணணும்னு krishna சொல்றான். பிரம்மாஸ்திரத்தை நீ எதிர்க்க முடியாது, அந்த பிரம்மாஸ்திரத்துக்கு நீ தலைங்க வணங்கி விட்டால் அது உன்னை ஒன்றும் செய்யாது, சென்று விடும் அப்படின்னு. அதற்கு ஏற்றபடி இந்த இவன் தலை வணங்குறான். தலையில் இருக்கும் உடனே என்ன பண்றான், எனக்கான என்னுடைய குழந்தைகளை கொன்றவனை நான் ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு பகவான்கிட்ட பிரார்த்திக்கிறான். யாரு? அர்ஜுனன். பகவான் அப்ப சொல்றார், அவனை வந்து நீ சிரச்சேதம் பண்ண முடியாது, ஏன்னா வரம் வாங்கி வந்தான் அசுத்தாமன் வந்து சிரஞ்சீவியா வரம் வாங்கி வந்திருக்கான், இந்த யுகம் முடிகிற வரைக்கும் சிரஞ்சீவியா இருப்பான், அதனால அவனை இருக்கக்கூடிய முடியோடு சேர்ந்த ரத்தனத்தை எடுத்து விட்டால் அது அவனுடைய சிரத்தை சேதம் செய்வதற்கான ஈக்குவலா இருக்கும், அதனால நீ அதை செய்து விடு அப்படின்னா இவன் அந்த ரத்தனங்களையும் அதன் மேல இருக்கும் தலையில் இருக்க முடியும் ரத்தனங்களையும் எடுத்து விட இன்னும் அவனுக்கு கோபம் அதிகமாயிடுறது. அவன் அப்படியே பார்க்கறான், இன்னும் எங்கேயாவது கொஞ்சம் பாக்கி இருக்கா அப்படின்னு பார்த்து எங்க இருக்கு உத்தரையனுடைய கர்ப்பத்திலே இருக்கக்கூடிய அந்த சிசுவையும் கொல்ல வேண்டும், அந்த மூலத்தையும் நாசம் செய்ய வேண்டும், பாண்டவானாம் அஞ்சின்சிய அப்படிங்கிற அந்த இடத்தையும் நாம நாசம் செய்ய வேண்டும் அப்படின்னுட்டு அஸ்வத்தாமன் அஸ்திரம் உபயோகிக்கிறான். அந்த அஸ்திரத்தையும் பிரபுவே தாங்கள் சர்வ வல்லமை பொருந்திய விபோஹோ துவம் சர்வ வல்லமை பொருந்திய தாங்கள் அது என்ன அளவுக்கு இந்த இடத்துல சொல்றாரு பாருங்க, அங்குஷ்டமாத்திரே அப்படிங்கிறார். ஒரு சின்ன பெருவிரல் அளவு சரீரமுடையவராய் நீர் என்ன பண்ணீர், கையில் சுதர்சன சக்கரத்தை எடுத்துக்கொண்டு அந்த சிசுவையும் காப்பாற்றி உத்தரையின் வயிற்றில் புகுத்தினீர்கள் அல்லவா, அந்த சிசுவை காப்பாற்றி ஜடரம் அகாக கில உத்தரையனுடைய வயிற்றிலே தாங்கள் புகுத்தினீர்கள் அல்லவா அப்படின்னு சாதிக்கிறார். இதற்கு அடுத்ததாக பலஸ்ருதியாக கடகடகடன் முடிச்சுட்டு, எப்பா நீ இவ்வளோலாம் பண்ணிட்ட, என்னென்னமோ பண்ணிருக்க, எங்கே காப்பாற்ற மாட்டியா, என்ன காப்பாற்ற மாட்டியா அப்படின்னு கடகடன்னு முடிச்சிடுறாரு. அதை விட நாமளும் ரொம்ப சீக்கிரம் முடிச்சிடுறோம் போல் இருக்கு. தர்மௌகம் தர்ம சுனோகம் அபிதத தகிலம் சந்தம் ருஸ்யஸ் பீஷ்மா ஸ்துவாம் பஷ்யன் பக்தி பூம்னைஹி சபதி யயௌ நிஷ்கல பிரம்மபூயம் சம்யாஜித் யாதாத் வமேதைஹி ஸ்திரி ரதி மகிதைஹி தர்மஜம் பூர்ணகாமம் சம்பிராப்தோ துவாரகாம் துவம் பவன புரபதே பாஹிமாம் சர்வரோகாத். அதாவது அவனுடைய பீஷ்மர் வரம் வாங்கிட்டு வந்திருக்கார். அவர் தான் எப்பொழுது நினைக்கிறாரோ அந்த சந்தர்ப்பத்தில்தான் தன்னுடைய உயிர் போக வேண்டும் என்று பீஷ்மர் மரணமடைவதற்கும் ஓர் வரம் பெற்றிருக்கிறார். பாருங்க, ஒவ்வொருத்தரும் எப்படியெல்லாம் யோசிக்கிறான்னு. எல்லாரும் ஒவ்வொரு மாதிரி யோசிச்சா பீஷ்மர் வேற மாதிரி யோசிச்சிருக்கார். நான் எப்ப நினைக்கிறேனோ அப்பதான் எனக்கு மரணம் வரணும் அப்படின்னு. அந்த பீஷ்மர் எப்பொழுது தன்னிஷ்டம் போல் மரணமடைய வரம் பெற்ற பீஷ்மர் தர்மபுத்திரரை கூப்பிடுறார். அந்த அம்பு படுக்கையில படுத்துட்டு இருக்கிற போது எல்லா விதமான தர்ம சாஸ்திரங்களையும் சொல்றாராம். அப்பதான் இது யார் தெரியுமா, பக்கத்துல நிக்கிறது யார் தெரியுமா அப்படின்னு கேட்கச்சே, நீர் அல்லவோ தரிசனம் தந்தீர், தங்களை நேரில் தரிசனம் செய்து அந்த பக்தியினால் இவர் என்ன சாதிக்கிறார் இந்த இடத்துல, நிஷ்கல பிரம்மணம் பிரம்மண பூயம் அப்படின்னு சாதிக்கிறார் பட்டத்திரி. அவருடைய அதை நாம வந்து எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா பகவானை நிர்குண பிரம்மமாக சாதிக்கிறார். சொல்றார் இந்த இடத்துல பகவான் நிர்குண பிரம்மம் அல்லை, நம்முடைய விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்திலே பகவான் சத்குண பிரம்மம் தான் அப்படின்னு நம்ம திஷ்டாந்தமா பெரியவா சொல்லி வச்சிருக்கா. இருந்தாலும் இவர் பகவானுடைய நிர்குண பிரம்ம சுபாவத்தை காட்டுகிறார் அல்லவா அப்படின்னு இவர் சாதிக்கிறார். அதாவது பல லட்சம் பல கோடி நாமாக்களை சுருக்கி பகவானுக்கு 1000 நாமாக்குள்ள எல்லாவற்றையும் சுருக்கி பகவானுக்கு பகவானுடைய அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சாஸ்திரங்களை எல்லாம் தருமபுத்திரருக்கும் பாண்டவர்களுக்கும் சொல்லி அதற்கு உதாரணமாக திகழ்ந்தவன் அத்தனையும் அளிக்கக்கூடியவன் பகவான் அப்படின்னு பகவானுடைய 1008 நாமாக்களையும் சொன்னீர்கள் அல்லவா. அப்படிப்பட்ட தாங்கள் ஹே குருவாயூரப்பா தங்கள் அபீஷ்டங்கள் எல்லாம் நிறைவேறி தருமபுத்திரருக்கு அதற்கு பிறகு 3 அஸ்வமேத யாகங்கள் பண்ணினாராம் தருமபுத்திரர். அதற்கும் தாங்கள் இருந்தீர்கள் அல்லவா. எது இவருக்கு மனசு சஞ்சலம் ஆயிடுறது. மனசு சஞ்சலம் ஆன உடனே krishna நீ போகாத, நீ போகாத, நீ போகாத, என் கூடவே இரு, என் கூடவே இரு அப்படின்னு பிரார்த்திக்கிறார். அது நம்ம பெரியவாள் ஆற்றுல இருக்கிறவாள் பெரியவாளுக்கு தெரியும். நம்ம கூடவே 30 வருஷம் 40 வருஷம் ஒரு பெரியவா இருந்தாள் அப்படின்னா அவளுடைய பிரிவு நம்மால் தாங்க முடியாது. அதனால் நாம் என்ன பண்ணுவோம், சகோதர சகோதரிகள் யாராவது அவாத்துக்கு போகணும்னு நினச்சா கூட இரு, ஒரு 2 நாள் இரு, 3 நாள் இரு, 10 நாள் இரு, 15 நாள் இரு, இது முடிஞ்சப்புறம் போன அவளை ரீட்டைன் பண்ணிக்கிற மாதிரி தருமபுத்திரரும் பாண்டவர்களும் எல்லாரும் போயிட்டா யாருமே இல்லை, krishna நீ என் கூட இருந்துட்டு தான் போகணும் அப்படின்னு krishna ஐ வச்சுண்டு 3 அசுமேத யாகங்களை முடித்து krishna 3 அசுமேத யாகங்களை அவர் கூட செய்கிறாராம். 3 அசுமேத யாகங்களையும் முடித்து அந்த துவாரகைக்கு தாங்கள் சென்றீர்கள் அல்லவா. அவை திரிபிகி அப்படின்னு சொல்றார். திரிபிகி அஸ்வமேதையும் அஸ்வமேதைஹி சம்யாஜ்ய, 3 அஸ்வமேத யாகங்களை செய்வித்து துவாரகாம் சம்பிராப்த, தாங்கள் துவாரகைக்கு சென்றீர்களவல்லா. அப்படி இந்த பூமி பாரத்தை குறைத்து யாரையெல்லாம் காப்பாற்ற வேண்டும், யாரையெல்லாம் மோட்சத்திற்கு அனுப்ப வேண்டும், யாருக்கெல்லாம் எல்லா விதமான வரங்களையும் கொடுக்க வேண்டும் என்று தாங்கள் நினைத்து அதன்படி செய்தீர்களோ அதே மாதிரி எங்களையும் காப்பாற்றி என்னையும் இந்த வியாதிகளிலிருந்து காப்பாற்றி எங்களுக்கும் சகலவிதமான சௌகரியங்களையும் அருளி செய்வீர் என்று பலஸ்ருதியோடு இந்த தசகத்தை முடிக்கிறார். 86வது தசகத்தை. 87வது தசகம் குச்சேல விருத்தாந்தம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. அடுத்தது குச்சேல விருத்தாந்தத்திலிருந்து சந்தான கோபாலனுடைய வரலாறு ஆரம்பிக்கிறது. சந்தான கோபாலனாக krishna எப்படி இருக்கிறான் அப்படிங்கிறத ஆரம்பிச்சு அதுக்கு அடுத்தது உத்தவர், அடுத்தது விஷ்ணுவினுடைய பெருமை, விஷ்ணுவனுடைய பெருமை முடித்து பக்தியினுடைய பெருமை, பக்தியினுடைய பெருமை கடைசி 10 தசகங்கள் பக்தியினுடைய பெருமையை சொல்றார். பக்தியினுடைய பெருமையை சொல்லி பகவானை பிரார்த்திக்கிறார் ஸ்ரீமன் நாராயண பட்டத்திரி. கவிதார்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நம.